பாப்பா என்ன பண்ற?
டீ குடிச்சிட்டு இருக்கிறேன்.
எங்க போறோம்?
பண்ணாரி எங்க அண்ணனுக்கு கூட
எல்லாம் ஃபேமிலி ட்ரிப் கிளம்பியாச்சு.
ஃபேமிலி ட்ரிப்
இந்த இங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
எல்லாம் நம்ம கோஷ்டி.
ஐகாமிடா பண்ணாரி கிளம்பிட்டோம். போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு விளாக் தொடங்கலாம்.
எல்லாம் கமெண்ட்ல கழுவாதீங்க, பாப்பா கூட்டிட்டு வரல. கமெண்ட்ல பாப்பா கூட்டிட்டு போறீங்களான்னு கேட்காதீங்க, பாப்பா கூட்டிட்டு வரல.
பாப்பா அம்மா வீட்டில் விட்டோம்.
அம்மா வீட்டுக்கு கோயில போய் கண்டினியூ பண்ணலாம்.
வீடியோ தொடங்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கிளம்பிட்டோம், போயிட்டே இருக்கிறோம். பாருங்க, நம்ம ஃபேமிலி முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க, நானும் மாமாவும் பின்னாடி போயிட்டு இருக்கிறோம்.
ஆனந்த யாழை வீசுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அஞ்சலி மலரே.
என்ன மாமா பாட்டெல்லாம் பலமா இருக்குது இன்னைக்கு.
வீடியோலாம் இருக்கு. நான் போன டைம் வரும்போது இங்க தான்
நான் அத்தனை இருந்தது, இப்போ ஒன்னுத்தையும் காணோம்.
பாப்பா
வந்துட்டோம். கூட்டம் செமையா இருக்குது.
எனக்கு வந்து எந்த சரி இல்லைனாலும் ஏதாவது ஒரு கஷ்டமாவே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் உட்காந்துட்டு போவேன்.
ம் ம்
கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து அப்படிதான் இருக்கேன்.
ம்
இப்போ எனக்கு கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கும்.
ம் பண்ணாரி கோயிலுக்கு வந்தோம்.
ஆமாம், எனக்கு ஒரு இது ஒரு ஃபேவரட் மாதிரி.
கூட்டம் பாரு மாமா இன்னைக்கு. கூட்டம் இன்னைக்கு.
போதா? ஏன் பாப்பா போலாமா?
பார்க்கிங் பண்ணியாச்சு, போலாம்.
வண்டி சைடில்
அண்ணா ஹை சொல்லு.
இது போட்டு வந்துட்டேன்.
அதுதான் நானும் நினைச்சேன்.
பொண்ணு எங்க அங்க கொண்டு வச்சிருக்கிற?
திருடு
அவன்ற செருப்பை எடுக்கிறாங்க. அதே அதே ஜென்ஸ் செருப்பு.
ரெண்டுல அது ஒன்றும் ஜென்ஸ் செருப்பு இல்ல.
இந்தா இவன் வாங்கி கொடுத்தான் பாரு, இவன் தான் அவன். அதனால நீ அவ்வளோ சப்போர்ட் பண்ணாத சரியா? பாப்பா புளிச்சோறு கொடுக்குறாங்க பாப்பா.
இதான் ஃபர்ஸ்ட் ஃபைனல் சாமிக்கு மட்டும் வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிக்கலாம்.
அப்போ மூஞ்சி போயிரும் பாப்பா.
வாங்கிட்டே போயிடலாங்க நீங்க. ஆனா ஃப்ரெண்ட்ஸ், மன்னார் கோயில்ல எந்த சாப்பாடு நல்லா இருக்க விட எனக்கு வெண்பொங்கல் சுத்தமா வீட்டுல செஞ்சா பிடிக்காது.
ம்
ஆனா இந்த கோவில், நம்ம கோவில் சாப்பிடுறது அவ்வளோ டேஸ்ட் இருக்கும்.
ம் எத்தனை 2-3 தொன்னை வாங்கி சாப்பிட்டு தான் இடத்தவே கழுவி விடுவான்.
கூச்சப்படாம வாங்கி திம்பேன். ஆமா, உண்மையாமே நல்லா இருக்கு பண்ணாரி கோயில்ல வெண்பொங்கல். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பிள்ளையார் கோயிலுக்கு கும்பிட்டு இன்னைக்கு ஏமாமா இன்னைக்கு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போயிடலாமா?
நான் வெளியே நின்று குப்புன்னு விழுந்துடலாம் சரியா?
கூட்டத்தை பாருங்க, இன்னைக்கு சரியான கூட்டமா இருக்குது. பாப்போம்
முன்னாடி
என்ன
எத்த மாட்டேங்குதா?
போ போ. இருக்குது எல்லாம் ஐயப்பன் கோயில் சீசன் வேற.
அப்படியே நைஸ் சொல்ல ஓடிடலாம். எல்லாம் மாலை போட வந்திருக்கிறாங்களே.
மாலை போடுறதுக்கு இல்லை, போட்டு அப்படியே சுற்றி போகிறது.
இன்னைக்கு சப்ஸ்கிரைபர் வந்து எத்தனை பேர் வர போறாங்கன்னு தெரியல. இதுல இருந்து 1 லட்சத்துல இருந்து 50,000 வரை இன்க்ரிமெண்ட் ஆனாலும் தப்பு இல்லை.
இருக்கு.
அங்கே இன்னொன்று இன்னொன்று.
இன்ன வரைக்கும் டச் பண்ணாலும் வச்சுக்கோங்க.
ஆள் இருக்கிற கூட்டமான்ட்டு இருக்குது.
ஏய் நான் டேய் நாங்கள் வேணும் இது நினச்சியாடா?
மாப்பிள்ள போகலாம், டோக்கன் போட வந்து எதையும் எடுத்துக்கோ. புரியுதா?
அப்படிதான்.
அவன் வீடியோ எடுத்து
டேய் டேய் நடங்கடா.
மக்களே, விநாயகர் கோயிலில் விநாயகர் தரிசனம் பண்ணியாச்சு.
விநாயகர் தான்
இப்போ பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு போகிறோம். நாங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே அன்னைக்கு வந்துட்டோம். பௌர்ணமி வேற, தீப கடைசி நாள், சரியான கூட்டமாக இருக்குது. பார்க்கலாம்.
அட ஜீப்
எங்க வாரி கியூ எங்கேருந்து எங்க வரைக்கும் நிற்கிது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, மாட்டிக்கிட்ட மாட்டது தெரியுது.
எங்க இங்க போறதா?
மாமா டிக்கெட் வாங்க போறாங்க, வாங்க பார்க்கலாம். சீக்கிரம் டிக்கெட் வாங்கிருவோம்.
வாங்கிக்கலாம். கீழே வச்சது பாப்பா, மேலே
கூட்டத்தை பாருங்கோ.
இப்படி அந்த பக்கம் வாங்க. மக்களையும் பார்த்துட்டிங்கன்னா bannari Amman கோயில் வந்துட்டு நம்ம மாதம் மாதம் போயிட்டுருக்கோம். மாதம் மாதம் போகும்போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இல்லை. பார்த்துட்டிங்கன்னா நன்கொடை வந்து பார்கோடு மூலியமாக செலுத்துகிற மாதிரி இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குது. சாமி கும்பிட்டாச்சு.
சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் பொங்கல் சாப்பிட போறேன்.
பொங்கலெல்லாம் தரமாட்டாங்க. கொஞ்சம் ஒரு கையில்
ஃப்ரெண்ட்ஸ், கொண்டத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். செம்மையான கூட்டம் பாருங்க.
எல்லாம் நம்ம ஆளுங்கெல்லாம் போயிட்டாங்க.
எல்லாம் முன்னாடி முந்திக்கிட்டாங்க.
நேராக வச்சுட்டு
அனைவரும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
நேராக பாப்பா. உப்பை வந்துட்டு ஒரு 3 கை அள்ளி வீசினா நல்லதுங்கிறாங்க. அள்ளி வீசி பார்க்கலாம்.
இருங்க.
என்னப்பா ஒன்று?
கேமரா போய் ஆட்டியா சொன்னாக்குமே பேச அங்கே ஊருக்கு மேலே ஏறி இருக்கு எனக்கு தெரியும்.
ஏன் போ, உப்பு அள்ளி வீசிட்டு வா போ.
அங்கே போய் ஏறி இருக்குது சொன்னா பேச.
உப்பை எடுத்து என்னதான் பண்ணுறது?
வா நம்ம
மாட்டுக்கு போட்டு காட்டுல மாடு கொஞ்சம் சாப்பிட்டு.
மாட்டில் போட்டு காட்டினா நல்லா இருக்குமா? ஆ, நீ என்னப்பா பண்ணுற? லெமன் சாப்பாட்டுக்கா?
வீட்டுக்கு
மக்களை, குழந்தை இல்லாதவங்க பார்த்துட்டிங்கன்னா, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க பார்த்துட்டிங்கன்னா இதில் கயிறு கட்டி வேண்டிக்குவாங்க. நானும் இப்படி தான் கட்டினேன். பார்த்தா மேரேஜ் ஆயிடுச்சு. அதாவது லவ் பண்ணிருந்தேன், சீக்கிரமாக மேரேஜ் ஆகணுக்காக கட்டினேன். பாப்பா என்ன பண்ணுற? சண்டிட்டு சண்டிட்டு போயிட்டுருக்கிற,
கால் சுட்டுருச்சு.
கால் சுட்டுச்சா? பாப்பா பொங்கல் வாங்கி ஆகணுமா? இவ்வளோ கூட்டமாக இருக்குது.
பொங்கல் தீர்ந்து போச்சு மாமா. அது வெண் பொங்கல் தீர்ந்து போச்சு.
பாப்பா மக்களை, இன்னைக்கு நம்மளுக்கு சிறப்பு தரிசனம்.
எடுத்து வீடு ரெண்டு போட கேட்டா
ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் இன்னைக்கு அதிர்ஷ்டம்னு நினைச்சிட்டு போனோம். பட் பொங்கல் கிடைக்கல. அது என்னது, லெமன் சாப்பாடு தான் கிடைச்சது. மாமா
ஏமாத்தி போட்டாங்களா?
ஏமாத்தி போட்டாங்க.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஏமாத்தி போடல, நம்ம தான் ஏமாந்துட்டோம். ஏன்னா நாங்கள் வரும்போது வெண்பொங்கல் தான் போட்டாங்க, எல்லாரும் வாங்கி சாப்பிட்டாங்க. நானும் அந்த நண்பில் தான் வந்தேன். பட் வெண்பொங்கல் தீர்ந்து போச்சுன்ட்டாங்க. அது ஒன்னே ஒன்று தான் கொடுத்தாங்க. சரி, லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் மாமா.
வாடா.
பாய்.
ஹாய். எத்தனை தடவை தான் ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டே இருக்கிறது.
சரி உட்காரலாம்.
வா, இப்படி உட்காந்துக்கலாம். ஆப்ப
திருப்தியா சாமி கும்பிட்டாச்சு.
திருப்தியா சாமி கும்பிட்டாச்சு. உனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்ன தெரியுமா?
பொங்கல் கிடைக்கல.
பொங்கல் கிடைக்கல, அது ஒண்ணுதான் வருத்தம். எலுமிச்சங்காய் சாப்பாடா போச்சு.
உண்மையா ஃப்ரெண்ட்ஸ், பண்ணாரி அம்மன் கோயில்ல வெண்பொங்கல் செம டேஸ்டாக இருக்கும். நாங்கள் வரும்போது போட்டுட்டு இருந்தாங்க. பட் எங்கள் பெட்டை என்னது என்ன சொல்லுவாங்க, Bad time bad luck கிடைக்கல.
Bad time.
ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். நீங்கள் வந்து அப்படி ட்ரை பண்ணி கிடச்சி ட்ரை பண்ணீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
யார் யாரெல்லாம் சத்தியமங்கலத்து பக்கத்தில் பண்ணாரி பக்கத்தில் இருக்கீங்களோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க. நாம சேர்ந்து ஒரு பிளாக் போடுவோம்.
விலாக் போடலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. நான் கிளம்பலாம் வீட்டுக்கு. பாய்.
அப்புறம் என்ன பண்ணுறது, காலையில் நேரத்தில் வந்து போகணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்னா, சாயந்தரம் ஒரு 7 மணி சுமாருக்கு வந்தோம்னா வச்சுக்கோ, கோயிலில் கூட்டமே இருக்காது. ஜம்முன்னு சாமி கூட்டு போகலாம் நைட்டா. ஆமாம், 7 மணிக்கு இங்கே இருக்கணும். சூப்பராக கும்பிடல, படுத்து உருண்டுட்டு கும்பிடல, சூப்பராக இருக்கு. நான்லாம் 7 மணிக்கு கருமான் காட்டு கருமான் போகிறா.
கருமானெல்லாம் தெரியுது.
அது அந்த அந்த பக்கம் நிறைய தெரியும். அதை போகிறா, அதை அடிக்காம பருவத்தை குடிச்சு ஒரு 7 ஏழுச்சுன்னா தானே தெரியும். காட்டு கருமானா?
என்னது
கருமானு, காட்டு கருமானுக்கு போறா.
அப்படின்னு என்ன தெரியுமா? தெரியாதா?
இப்படி இப்படி குட்டிக்கு ஓடு.
என்னது
நிறைய இருக்குது.
பன்னிக்குட்டி தானே அது?
கண்ணுக்குட்டியா?
ஆமா.
கண்ணுக்குட்டி.
பன்னிக்குட்டி தானேன்னு சொன்னேன். பன்னிக்குட்டி தானே அது?
பழகிரு நல்லா. இப்படி கொம்போட தான் இருக்கு இப்படின்ட்டு.
பாய், போதும், கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஃப் பண்ணி போதும். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தொட்டு ஆளில் போட்டுக்கோங்க. வண்டியில் போப்போ ஃபோன் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லலாம்.
யூஸ் பண்ணக்கூடாது.
சரிங்க, நீங்களும் சத்தியமங்கலத்து பக்கத்தில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, vlog போடலாம்.
நாம் சேர்ந்து ஒரு விளாக் போடுவோம். ஓகேங்களா?
Bye, tata.
Bye, tata, love you all.